அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் உணர இருப்பது சித்தர் திருமூலர் அவர்கள். திருமூலர் அவர்கள் வாழ்ந்த காலம் மூவாயிரம் ஆண்டுகள். இவருடைய குரு நந்திதேவர். இவர் ஜீவசமாதி அடைந்த இடம் சிதம்பரம். திருக்கயிலாயத்தில் திருமூலருடைய பெயர் சுத்த சதாசிவர். சுந்தரநாதர் என்ற பெயரும் இவருக்கு உள்ளது. இவர் திருமந்திரம் என்ற நூலை எழுதியுள்ளார். உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம், வள்ளல் பிரானருக்கு வாய் கோபுரவாசல், தெல்ல தெளிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ள புலன் ஐந்தும் காலா மணிவிளக்கே என்று திருமூலர் அவர்கள் பாடியுள்ளார்கள். இவர் வருடத்துக்கு ஒரு பாடல் வீதம் மூவாயிரம் வருடத்துக்கு மூவாயிரம் பாடல்கள் பாடியுள்ளார். இவை மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக விளங்குகின்றது. மேலும் இவர் அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிகிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே என்று திருமூலர் அவர்கள் பாடியும் உள்ளார்கள். பொருள்: அன்பும் சிவமும் வேறு வேறு என்போர் அறிவற்றவர்கள். இரண்டும் ஒன்று என்பதை எவரும் அறிவதில்லை. இரண்டும் ஒன்றென உணர்ந்து விட்டால் சிவனுடன் இயல்பாக கலந்து சிவமயம் ஆவார்கள். இவ்வாறு பேரன்பு செலுத்தும் ஜீவாத்மாக்கள் சிவனுடன் ஒன்றி ஜீவனும் சிவனும் ஒன்றே என்ற பெரும் பேரை அடைவார்கள். நாம் அடுத்த பதிவில் திருமூலர் அவர்களுடைய வரலாற்றை பற்றி பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.